ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Yellow City Farms சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ வந்து சாம்பார் தூள் செய்கிறதுக்கான அளவுகள் வந்து சொல்ல போகிறேங்க. ஏன் வந்து ஒரு கிலோவுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் கேஜி டுவெண்ட்டி கேஜியெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். நீங்கள் அந்த அளவுகள் போட்டால் உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தான் ஒரு கிலோவுக்கான மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. வீட்டு முறை மசாலாவை ஏன் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படின்னா, அதில் வந்து கெமிக்கல்ஸோ வந்து கலரோ எதுவும் ஆட் பண்ணியிருக்க மாட்டோம். நமக்கு வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட்ற உணவில் எந்த விதமான கலப்படமும் இல்லாமல் சாப்பிட்றோம் அப்படிங்கிற மன திருப்தியும் இருக்குங்க. டெய்லியுமே வந்து உணவை கன்சியூம் பண்ணி தான் ஆகணுங்க. காலையில், மத்தியானம், நைட்டு எல்லாம் மூணு நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாப்பிட்டு தான் ஆகணுங்க. அந்த மாதிரி நம்ம கன்சியூம் பண்ணுற பொருட்களில் கலப்படம் இருந்துச்சுன்னா மருத்துவ செலவுகளும் அதிகரிக்குங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலப்படம் எதுவும் இல்லாத பொருட்கள் வீட்டு முறையில் சமைச்சு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீட்டு முறை மசாலாவை தயார் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கேங்க. இது வந்து எந்த அலர்ஜியும் நம்ம உடம்புக்கு கொடுக்காதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குங்க. இது வந்து அப்பப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுக்குறனால அதோட மணமும் சுவையும் வந்து நல்லா இருக்குங்க. பசங்களுக்கும் வந்து நம்ம ஹெல்த்தியாக கொடுக்குறோம் அப்படிங்கிற மன திருப்தியும் நமக்கு கிடைக்குங்க. நாங்கள் சொல்கிற அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மசாலாவை நீங்களே ட்ரை பண்ணி அரைச்சி வச்சுக்கலாங்க. அப்படி எங்களால் முடியாது அப்படிங்கிறவங்க இருக்கவே இருக்குங்க. எல்லோ சிட்டி ஃபார்ம்ஸ்லேருந்து மசாலா நாங்களே உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க.
இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சாம்பார் தூளுக்கு தேவையான எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே வறுத்து ஆற வச்சுருக்கேங்க. இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன், எவ்வளோ அளவு சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நாட்டு மல்லி வந்து இரநூத்தி ஐம்பது கிராமுங்க. இது பார்த்திங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிதமான சூட்டில் கருக விடாமல் வறுத்தெடுக்கணுங்க. மல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உடையணுங்க. இதுதான் கரெக்டான பக்குவங்க. ஏன்னா சாம்பார் தூளில் வந்து மல்லி வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் போடுறோம் அப்படின்னா அது வந்து நல்ல வாசத்தையும் மணத்தையும் கொடுக்குங்க. அதனால் மல்லியை வந்து பதமாக வறுத்தெடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிராமுங்க. வரமிளகாயும் அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் கரெக்டான பக்குவத்தில் வறுத்தெடுத்துருங்க. இது பார்த்திங்கன்னா காரல் அதிகமாக இருக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்கோங்க. தெரியாமல் கூட ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. காரல் வந்து பக்கத்தில் நிற்க முடியாதுங்க. அதனால் பதமாக மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வெந்தயங்க. வெந்தயம் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு கிராமுங்க. இதையும் பார்த்திங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருக விடாமல் வறுத்தெடுத்திங்கன்னா போதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்து வந்து ஐம்பது கிராமுங்க. இதையும் பார்த்திங்கன்னா அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. கடலப்பருப்பு வந்து ஐம்பது கிராமுங்க. இதையும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா செவக்கிற மாதிரி வறுத்து எடுத்துருங்க. சீரகம் வந்து அறுபது கிராமுங்க. இதையும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாங்க. சீரகம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு வெடிக்குங்க. ஒன்று ரெண்டு வெடித்தாலே சீரகம் வந்து வறுபட்டுருச்சுன்னு அர்த்தங்க. அதனால் எடுத்துடலாங்க.
அடுத்துங்க மிளகு வந்து ஐம்பது கிராமுங்க. இதையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கனால வறுபட்டுச்சா என்னன்னு தெரியாது. மிளகு வறுக்கும்போது நல்ல மிளகோட மணம் வருமுங்க. இதுவே அதுக்கான பக்குவங்க. அதனால் இந்த பதத்தில் வறுத்துக்கலாங்க. அரிசி பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராமுங்க. அரிசி நீங்கள் வந்து வடை சட்டியில் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா பொன்னிறமாக இருக்குங்க. அரிசி வறுபட வறுபட நல்ல வெள்ளையாக இருக்குங்க. இது வந்து புழுங்கல் அரிசி தாங்க. உங்களுக்கு தேவைன்னா வேறு அரிசி கூட போட்டுக்கலாங்க. ஆனால் நல்லா பொரிஞ்சு நல்லா வர மாதிரி எடுத்துக்கலாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு வந்து ஐம்பது கிராமுங்க. இதுவும் வந்து கடலப்பருப்பு எப்படி வறுத்தீங்களோ அதே மாதிரி செவந்து வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. கடுகு வந்து இருபத்தஞ்சி கிராமுங்க. இதையும் அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாங்க. கடுகு வந்து ஒன்று ரெண்டு வெடிக்கும் போதே அது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தங்க. அதனால் எடுத்துடலாங்க. பெருங்காயம் வந்து இருபத்தி அஞ்சு கிராமுங்க. இது பார்த்திங்கன்னா அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாங்க. வறுக்கும்போது பார்த்திங்கன்னா கண்டினியூவாக வருங்க. இல்லைன்னா பெருங்காயம் கட்டி பெருங்காயம் காட்டி வடை சட்டியில் ஒட்டுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா உப்புங்க. உப்பு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராமுங்க. இதையும் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வறுத்து எடுத்திங்கன்னா போதுங்க. உப்பில் வந்து ஈரப்பதம் இருக்கிறனால அதை வறுத்து எடுத்துட்டா நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து அரை கைப்பிடி எடுத்துக்கோங்க. இதை வந்து காலையிலே வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துருங்க. இதையும் அதோடு போட்டுக்கலாம். இதை வறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து விரலி மஞ்சள் பதினஞ்சு கிராமுங்க. இதை வந்து வறுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா கருவேப்பிலையும் மஞ்சள் கிழங்கையும் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதனால் அப்படியே போட்டுக்கலாங்க. வறுத்து முடிச்சதுக்கப்புறம் ஆற வச்சுருங்க. அதை வந்து மிஷினுக்கு கொண்டு போய் அரைச்சி வந்ததுக்கப்புறமும் நீங்கள் ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் எடுத்து வச்சுக்கலாங்க. உங்களுக்கு செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா உங்களுக்காகவே இருக்குதுங்க Yellow City Farms-ங்க. இந்த மசாலா மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான அனைத்து மசாலாக்களும் நாங்கள் சிறந்த முறையில் அரைச்சி கொடுக்குறோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. தேவையான மசாலாவை ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாங்க. நம்ம அரைச்சிட்டு வந்து சாம்பார் தூளில் எப்படி டேஸ்டியான சாம்பார் வைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாங்க. காயெல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் நான் குக்கரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பருப்பு, பூண்டு, சீரகம், ஆயில் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி மூணு விசில் விட்டுருந்தேங்க. அதையும் போட்டுடலாங்க. அது போட்டு முடித்தோம் அப்படின்னம்னா பருப்பு நல்லா காயோடு மிக்ஸ் ஆயிருங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்ச ரெண்டு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுட்ரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. காயெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி சாம்பாரில் ஊற்றிட்டிங்க அப்படின்னா அதுவும் கொதி வந்துடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம சாம்பார் ரெடிங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த சாம்பார் ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஹெல்த்தியான அப்டேட்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கங்க.